திருப்பத்தூரில் அடுத்தடுத்து நடந்த இரண்டு சாலை விபத்துகளில் இரண்டு இளைஞர்கள் பலி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் நாராயணன் மகன் அஜய். இவர் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் பணம் வசூலிப்பவராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு மானாமதுரை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் நெடுமரம் என்னும் இடத்தில் வந்து கொண்டிருக்கும் போது அடையாளம் தெரியாத வாகனத்தால் மோதப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லும் வழியில் அஜய் உயிரிழந்தார். அதேபோல் இன்று காலை திருப்பத்தூர் அருகே உள்ள சுண்ணாம்பருப்பு கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜன் மகன் சுதர்சனன். இவர் திருப்பத்தூரில் உள்ள எலக்ட்ரிக்கல் கடையில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தை இயக்கி வந்த சுதர்சன் மதுரை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த பொழுது அரசு பேருந்தில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இவ்விரு விபத்துகள் குறித்து திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். ஒரே நாளில் இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகன விபத்தினால் பலியாகியுள்ள சம்பவம் இப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.